ஹாய் மக்களே, மீண்டும் நான். ஆமாம், கேம் சேஞ்சர் ரிவ்யூ பார்க்கல அப்படின்னா லிங்க் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அதுதான் நம்மளோட இன்னைக்கு போட்ட முதல் வீடியோ. ஏன்னா இது ரெண்டாவது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எஸ், வாங்க டாட்டா வீடியோக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம், அடுத்த ரெண்டாவதாக பார்க்க போகிற படம் அருண் விஜய், ரித்தா, ரோஷினி பிரகாஷ், சமுத்திரகனி, பாலசிவாஜி இப்படி பலரோட நடிப்பில் ஜிவி பிரகாஷ் இசையில் சாம் சிஎஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்கில் இயக்குனர் பாலா இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற vanangaan. டாட்டா வீடியோக்குள்ளே போகலாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ரிவ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்பான்சர் சுரேஷ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றியும் அவரோட மூணாவது மகளுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் வரவேற்பையும் சொல்லிக்குவோம். ஏன்னா அவர் தான் நமக்கு கேம் சேஞ்சருக்கு டூ ஃபிஃப்டி ஸ்பான்சர் பண்ணாப்புல மனுஷன். கேம் சேஞ்சர் ஒன் டென் டிக்கெட்னால இப்போ வணங்கானுக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு போயிட்டு வந்திருக்கோம். ஸோ ரெண்டு படம் பார்த்துருப்போம். செமல்ல. வணங்கான் வணங்கான் படத்தோட கதை என்ன? வணங்கான் அப்படின்ற ஒரு பேரை கேட்டதுமே நீ கண்டிப்பாக யோசிச்சிருப்பீங்க படத்தோட கதை இதுதான்ப்பா அப்படின்னு. ஆனால் நீங்கள் யோசிச்சது கண்டிப்பாக படத்தோட கதையாக இருக்காது அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய உண்மை. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலமே. கண்டிப்பாக வணங்கான் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் லுக் பார்த்ததுமே நீங்கள் நிறைய யோசிச்சிருப்பீங்க. அதில் முக்கியமான அந்த ஃபர்ஸ்ட் லுக் இருக்குல்ல, அது வந்து மிரட்டலான ஃபர்ஸ்ட் லுக்கு, என்னால் மறக்கவே முடியாது. நான் இங்கே டிபிலேயே அதான் வைக்கணும்னு ட்ரை பண்ண வரல. பட் ஆனால் இங்கே பாருங்கள். ஏன்னா ஒரு பக்கம் விநாயகர், அதாவது இந்துக்களோட முழு முதற் கடவுளான விநாயகர், ஒரு பக்கம் தந்தை பெரியார், அதாவது நாத்திகர்களோட முழு முதற் கடவுள்னே சொல்லலாம் பெரியார். ஏன்னா எனக்கு ரெண்டு பேரையுமே பிடிக்கும், எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். என்னோட பதிவில் நிறைய நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளோ கடவுள்கள் இருக்காங்கன்னு பேசியிருப்போம்னா அவ்வளோக்கு அந்த கடவுள்கள் மேலே நம்ம வைக்கிற அந்த பாசத்தை எப்படியெல்லாம் தவறாக சிலர் யூஸ் பண்ணுறாங்கன்றத இவரோட ஆங்கிள்லேயும் சொல்லியிருப்பேன், பெரியாரோட ஆங்கிள்லேயும். ஸோ இங்கே நம்ம எதை பகுத்தறிஞ்சு பேசுகிறோம் அப்படின்ற ஒரு மெயின் விஷயம் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் அதை பேசுகிற கேரக்டர் எப்படி இருக்கு தெரியுமா? நான் சொல்ல மாட்டேன், நீங்களே படத்தில் போய் பாருங்கள். சப்போஸ் எங்கேயாச்சும் யாராச்சும் ரிவ்யூவில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க ரிவ்யூவை அப்லோட்டாக கட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு படம் பார்க்கும்போது அந்த படம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையை தூண்டணுமே தவிர்த்து அந்த படத்தோட கதையை பூரா சொல்லிட்டு இதுதான் படம், கிளைமேக்ஸ் என்ன நடக்குதுன்னு தெரியல, மிச்ச கிளைமேக்ஸ் என்ன நடக்குது தான் கதை அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் ரிவ்யூவே கிடையாது. அதுக்கு பேர் ஸ்பாய்லர். நான் அந்த ஸ்பாய்லர் என்றைக்குமே என் ரிவ்யூவில் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ கூட சொல்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, அருண் விஜய் அவங்க தங்கச்சி கேரக்டர் நடிச்சிருக்க ரித்தா அப்படின்ற பொண்ணு இருக்குல்ல, அந்த ரெண்டு பேரோட கேரக்டர் இருக்குல்ல, கேரக்டரைசேஷன் பாலா எப்படி யோசிச்சான்னு தெரில. ஏன்னா இங்கே ஒருத்தன் கத்தி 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 பேசினாதான் அவனோட நீதி ஜெயிக்கும் அப்படின்ற உண்மையை உடைச்சிருக்காப்புல மனுஷன். அதை திமிரான கோணத்தில் சொன்னது தான் அந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு சம்பவம். அந்த ஒரு சம்பவத்துக்காக நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன் பாலா சார். ஏன்னா நான் வந்து பாலாவோட படங்களை நிறைய தேட்டரில் பார்க்கணும். நான் பார்த்த ஒரு படம்னா நாச்சியார் தான். நாச்சியாரில் அந்த பாசிட்டிவான கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த படத்துலையும் அப்படி தான் இருக்கும்னு நம்பி போனேன். ஆனால் இந்த படம் எனக்கு காட்டின ஒரு ஆங்கிள் இருக்குல்ல, உங்களுக்கு இந்த படத்தில் அந்த கதாபாத்திரங்கள் பேசுகிற விஷயங்கள், அவங்க கண் காட்டுற விஷயங்கள், அவங்க கையசைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்களே கை தட்டுவீங்க, நீங்களே ரசிப்பீங்க. குறிப்பாக சமுத்திரகனி வர்ற சீன்களுக்கு அப்புறம் சில மாறுதல்கள் நடக்கும், மிஸ்கின் வர்ற சீன்களுக்கு அப்புறம் சில விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் அந்த vanangaan அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரி நான் உண்மையை தாண்டா பேசுகிறேன், ஆனால் உன் முன்னாடி உனக்காக நான் பொய் பேச முடியாது, உண்மையவும் பேச முடியாதுன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த கட்ஸு. சத்தியமாக சொல்கிறேன், அருண் விஜய்க்கு இந்த படத்தில் நேஷனல் அவார்டு தரலாங்க, ஒர்த்தான் நடிப்புங்க. அருண் விஜய் கிடைக்குதோ இல்லையோ, அவருக்கு தங்கச்சியை நடிச்சுக்கலாம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். என்னை பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பொண்ணோட நடிப்பு இங்கே இருக்குது. ஏன்னா அருண் விஜயான ஆக்டருக்கு வந்து அது வந்தது அவரை பார்த்த விதம் இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒருத்தர் போராடி வர்றாருல, அந்த அந்த எண்ணெய் எறிஞ்சலுக்கு அப்புறம் பார்த்த அருண் விஜய் வந்து வேற லெவல் அருண் விஜய். ஸோ அவர்கிட்ட இந்த ஆக்டிங் வந்து நம்ம பார்த்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தாலும், அந்த பொண்ணு யாரும் தெரியல, ரித்தான் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி எந்த படம் நடிச்சாங்கன்னு தெரில, மிரட்டி விட்டுருப்பாங்க. எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் பதிவுகளில் படம் ஸ்லோவாக போகுது, கதைக்குள்ளே போகலை, படம் ஒரு மாதிரி போகுது இப்படி யாராவது சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க. படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்து சிலாகிச்சு போகணும். அதுக்காக தான் நான் படத்தோட கதையை, கதாபாத்திரங்களை கூட நான் ரிவீல் பண்ணாமல் இருக்கேன். படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் சாம் சிஎஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் மியூசிக் எங்கேயோ தடுமாறுச்சா இல்லை எனக்கு வந்து அது இளையராஜாவோட ஆங்கிளில் நான் போனனால கேட்கலையா? ஏன்னா இளங்காத்து வீசுதே, அப்புறம் சேதுவா இருக்கட்டும், நந்தாவா இருக்கட்டும், இப்படி அவரோட படம் நாச்சியாரோட இருக்கட்டும், அந்த ஒரு சாங் இருக்குல்ல, கேட்டது டக்குன்னு நம்ம மைண்டுக்குள்ள உட்காந்துரும். பட் நான் தேட்டரை விட்டு வெளியே வந்து இப்போ ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட ஜிவி பிரகாஷ் எந்த சாங் போட்டார் அப்படின்னு என்னால் என் வாய் வந்து அந்த அந்த லிரிக்ஸ் வரல, அந்த மியூசிக் வரல. ஸோ எங்கேயோ ஜிவி பிரகாஷ் தடுமாறிட்டாரோன்னு தோணுது. அது மட்டும்தான் படத்தில் எனக்கு மிகப்பெரிய குறையாக இருந்துச்சு. அப்புறமா பால சிவாஜி அப்படின்னு சிவாஜி மாதிரி ஒரு நடிச்சிருக்கவர், அந்த ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஹோல்ட் பண்ணி ஒரு விஷயம் ரிவீல் பண்ணுவாங்க. அது நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹே அப்படின்னு கத்துவீங்க தேட்டரில். அதை கெஸ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் அதுக்கு மேலே உணர்ச்சி வசப்படுவீங்க, டேய் என்னங்கடா இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நான் கெஸ் பண்ணி தொலைச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்சிருச்சு. நிறையா படம் பாட்டு வரிசையாக இப்போ படமாக பார்த்து ஸ்க்ரீன் ப்ளே போகணும்னு ஆராய்ஞ்சிடுறதுனால ஏன் கெஸ் பண்ணி தொலைச்சிட்டேன். ஸோ எனக்கு அந்த இது அந்த சீன் வந்து கத்துறதுக்கு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அது கெஸ் பண்ண முடியாமல் இருந்தால் அப்போ உங்கள் ஆங்கிளில் யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் ஒரு படமே. அவன் வணங்க மாட்டான், தலை வணங்க மாட்டான், எதுக்காகவும் வணங்க மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், நேர்மையாக இருப்பான், இப்படிலாம் வேற. நான் உண்மையை கூட உன்கிட்ட சொல்ல மாட்டேன்டா, சொல்ல முடியாதுடா அப்படின்றது இருக்குல்ல, அந்த ஆங்கிளில் காட்டின விஷயம் தாங்க படத்தை எங்கேயோ கொண்டு போயிருக்கு. அதிகபட்ச நம்ம சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் நம்ம நம்மளை வந்து அடிக்கடி சொல்கிற விஷயம் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, உனக்கு பொறுமையே கிடையாது, உனக்கு பொறுமையே கிடையாது, உனக்கு பொறுமையே கிடையாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு பொறுமையே இருந்தாலும் இந்த கிளைமேக்ஸில் அவங்களுக்கு பொறுமை இழந்துருங்க. என்னங்கடா இப்படி முடிச்சிட்டிங்களே அப்படின்னு. சீரியஸ்லி நான் வந்து Bala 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 sir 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 தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணேன். பட் ஆனால் நோ யூஸ். டேய் நான் இப்படி தான்டா அப்படின்னு முடிச்சிட்டாப்ல. ஆக்சுவலாக அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் என்கிட்ட இருந்துச்சு. சீரியஸ்லி நான் வந்து அந்த இன்டர்வியூ பார்க்கல அப்படின்னா, யோ என்னயா படம் எடுத்திருக்கேன், என்னயா நீ அந்த இடத்துல அந்த சீன் ட்விஸ்டாக இருக்க வேணாமையா, பாசிட்டிவாக முடிஞ்சிருக்க வேணாமா, இப்படி பண்ணி தொலைச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி பேசியிருப்பேன். பட் அந்த இன்டர்வியூ பார்த்தேன். அந்த இன்டர்வியூ அவர் சொல்கிறாரு, தன்னோட குருநாதர்கிட்ட சேது படம் போட்டு காட்டும் போது எல்லார் மத்தியிலும் அவர் சொன்னது, எங்கள் சார்களும் படம் பார்க்காம போயிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கை தட்டினாங்களாம். ஆனால் அவர் சொல்கிறாரு, அது அவர் சம்பிரதாயத்துக்காக எல்லார் முன்னாடியும் சொன்னது. தனியாக கூப்பிட்டு பேசினப்ப அவர் சொன்னாரா, டேய் நீலாம் இறக்கமே இல்லையாடா, ஏன்டா எப்படி அவனுக்கு இப்படி ஒரு கிளைமேக்ஸ் தோணுச்சு, அவனு சேர்ந்து இருக்கணும்லடா, அதான்டா படம் அப்படின்னு சொல்லும்போது, அது படமாக இருக்கணும், ஆனால் அது உண்மையாக இருக்காதுல்ல, உங்கள் அளவுக்கு நான் இறக்கமானவன் இல்லைன்றது அந்த ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு பாலு மகேந்திரன் இல்லை, இதுக்கு நடுவில் அவர் எத்தனை பேர் இதை சொல்லியிருப்பாருன்னு தெரில. ஆனால் அந்த இன்டர்வியூவில் அதை உடைக்கிறார்ல, அந்த ஒரு பெருந்தன்மை இருக்குல்ல. ஏன்னா நம்ம என்னதான் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாலும், என்னதான் மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்தாலும், என்னதான் ஏழையாக இருந்தாலும், நமக்கு என்ன நடந்துச்சோ அந்த உண்மையை நம்ம மறைச்சிடலாம், ஆனால் மறக்க முடியாது. அதை தான் பாலா ஸ்டைலில் வர படங்களில் நம்ம தொடர்ந்து பார்க்குறது. அது பரதேசியாக இருக்கட்டும், பரதேசி படம் இன்னும் ஃபுல்லாக கூட பார்க்கல, ஆனால் பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கு இப்போ கூட இருக்கு. நான் பா இன்றைக்கும் நான் சே நான் பாலா படங்களோட பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது பாசிட்டிவ் கிளைமேக்ஸாக முடிஞ்சிருக்கும். அதில் ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் பயங்கரமாக இருக்கும். அந்த ஆக்டிங்லாம் சும்மாலாம் வந்துடாது. ஸோ இந்த படத்தில் கூட அந்த சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிற அருண் விஜய்க்கு ஒரு ட்விஸ்ட் வச்சதெல்லாம் நான் பயங்கர வெறித்தனமாக கத்துனேன். ஸோ அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்தீங்க இல்லை, இப்போ நான் சொல்லி கேட்டுட்டீங்கல்ல, ஸோ இப்படி கேட்டுட்டனால உங்களுக்கு இந்த கிளைமேக்ஸ் பிடிக்கலாம், ஏற்றுக்கலாம். ஆனால் இருந்தாலும் இப்படி பண்ணிக்க கூடாது சார், நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது இப்பயும் கூட. உங்கள் குருநாதர் அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, உங்கள் கால் தூசியை கூட நான் சமம் கிடையாது. இருந்தாலும் ஒரு காமன் ஆடியன்ஸாக அந்த ஒரு சின்ன நப்பா சார் வந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷமே நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஹைவேல நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கௌசிக் மாதிரி யாராச்சும் குறுக்க வந்து அந்த வண்டி அப்படி தடம் புரண்டு நம்ம கீழே விழுந்து, கொய்யால இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தோமடா, இப்படி ஆயிடுச்சடா, யாரா அந்த கௌசிக் அப்படின்னு நமக்கு கோவப்படுவோம்ல.
அந்த கௌசிக்களுக்கு இந்த படம் சுமாராக இருக்கலாம், கிளைமேக்ஸ் மொக்கையாக இருக்கலாம், ஏற்றுக்கொள்ளப்படாமலும் இருக்கலாம். ஆனால் நீ இந்த வேணா சொல்லு, நான் இதுதான் படம் அப்படின்னு எடுத்திருக்காருல்ல. ஸோ பாலாவோட ஆங்கிளில், இந்த பாலா கிடையாது அந்த பாலா. ஸோ அந்த பாலாவோட ஆங்கிளில் இந்த படம் ஒர்த்து. குறிப்பாக ஹீரோயினாக வர்றவங்க மிரட்டி விட்டுருக்காங்க, காமெடியில் ஃபர்ஸ்ட் ஆஃப் வெளுத்து கட்டியிருக்காங்க. அதே சமயம் ஹீரோவுக்கான அந்த கோபம் வர்ற இடங்கள்ல அந்த ஹீரோ வந்து உண்மையை வந்து உணர்ற, அதாவது இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு தடவை கெஞ்சி கூத்தாடி மச்சான் எனக்கு இது வேணும் அது வேணும், நீங்கள் காலைல வந்து கதறினாலும் உதவி கிடைக்காது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் என் குழந்தை காணாம போயிடுச்சுன்னு ஷேர் பண்ண சொல்லுவேன், ஷேர் நிறையா பண்ணுவாங்க. இப்படி நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு செலவு காசு வேணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னா உடனே கிடைக்காது, கிடைக்காது, உண்மையிலேயே கிடைக்காது, லேட்டாகும். ஏன்னா இந்த உலகம் பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதை தாண்டி நீங்கள் சில நல்ல மனிதர்களை சம்பாதிச்சிருந்தீங்கன்னா அவங்க எல்லாருமே எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலா படங்களில் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா பாலா காட்டுற மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். பணத்தை நோக்கி ஓடுற மனிதர்களாக இருக்கவே மாட்டாங்க, நல்ல மனுஷனை நோக்கி ஓடுற மனிதர்களாக தான் இருப்பாங்க. அந்த கேரக்டராக வர்ற அந்த விருமாண்டியில் ஒருவர் இன்ஸ்பெக்டர், அவர் பேர் மறந்து போச்சு. அந்த மனுஷன்லாம் ரெண்டு கொலை மை பாப்ளை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சிரிப்பு வந்துச்சுங்க. அதாவது தன்னோட மறுமணம் வரப்போகிற ஒருத்தர் ரெண்டு கொலை பண்ணிட்டு வரான்ற கெத்து இருக்குல்ல. இந்த மாதிரி படத்தை நிறைய சீன் சிரிக்க வைக்கிது, நிறைய சீன்ஸ். அதே சமயம் அருண்விஜயோட ஆங்கிளில் சில சீன்கள்லாம் மிரட்டி விட்டுருக்காருப்புல, ஆக்டிங்லேயே உணர வைக்கிறாரு. அதை நான் சொன்னால் ரிவீல் ஆயிரும், ஸ்பாய்லர் ஆயிரும். ஸோ அப்படி நிப்பாட்டிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் மதகராஜா குடும்பத்தோட லாஜிக்கே இல்லாமல் ஒரு படத்தை என்ஜாய் பண்ணணும், தாராளமாக போகலாம். ஒரு படத்தை ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் குடும்பத்தோட போகிறீங்களோ இல்லையோ, தனியாக வச்சு vanangaan கண்டிப்பாக போங்கன்னு சொல்லுவேன். கண்டிப்பாக அந்த தங்கச்சிக்கு ரித்தாக்கு தேசிய விருது கிடைக்கணும் அப்படின்றத என்னோட அவா. ஏன்னா அந்த ஆக்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் அதான் சொல்லுவீங்க. படம் பார்த்துட்டு வந்து கூட சொல்லுங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எஸ், நான் திருப்பி தேட்டருக்காரங்களுக்கு ஒரே ஒரு இது சேம் சொல்கிறேன். தயவு செஞ்சு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நூற்றி தொண்ணூறுவா டிக்கெட் வைக்காதீங்க. மக்கள்கிட்ட காசு கிடையாது. நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வைங்க, பரவாயில்ல, நூறுரூவா தானேப்பா போகலாம் பாட்டாச்சும் உள்ளே வருவான். அந்த ஏசிக்காக வச்சு டிடிஎஸ்க்காக வச்சு வருவான். நூற்றி தொண்ணூறுரூவா வச்சுன்னா நூற்றி தொண்ணூறுரூவா அதுக்கு நல்லதாக ஒரு பிரியாணி சாப்பிட்டு போயிடுறேன், இல்லை வீட்டில் போனால் என் குடும்பத்தோட மட்டன் வாங்கி சாப்பிடுவேன்னு கூட போவாங்க. இந்த ஒரே காரணம் தான் கேம் சேஞ்சருக்கு ஓப்பனிங் கிடைக்காம போனது தமிழ்நாட்டில். ஏன்னா இதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு vanangaan போகலாமா வேணாமான்னு வச்சுருந்தா ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம Old Rice subscribe பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. அல்ல நான் பெட் காதலன் பப்பாய். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.